வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். லதா அவர்கள் ஒரு நல்ல மனைவியா, ஒரு நல்ல தாயா, பேர குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல பாட்டியா, தன்னுடைய லௌகிக கடமைகளை சிறப்பாக செய்து கொண்டு இப்போ இந்த செல்போன் யுகத்தில் இளைஞர்கள், ஏன் சில பெரியவர்கள் கூட நம்ம பாரத நாட்டின் மகோன்னதமான சம்பிரதாயம், அதோட கலாச்சாரம், அதோடைய அருமை பெருமை எல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து தெரியாமலேயே அதை பற்றி வந்து ஒரு அறிவு இல்லாமலேயே ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு வந்து அப்படியே வந்து இளைஞர்கள் போயிட்டு இருக்காங்க. இங்கே வெஸ்டர்னர்ஸ் வந்து அங்கே அவங்களுடைய சம்பிரதாயம் கலாச்சாரத்தில் வந்து அவ்வளோ சந்தோஷம் நிம்மதி கிடைக்கலன்னு சொல்லி அவங்க வந்து நம்ம இந்தியா பக்கம் இதில் தான் ஒரு உண்மையான ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்லி அவங்க இந்த பக்கம் வந்துட்டு இருக்காங்க. லைக் மெடிடேஷன், யோகா, இயற்கையான வாழ்க்கை, அந்த மாதிரி. ஸோ நம்ம நம்ம பாரத நாட்டின் அந்த மகோன்னதமான அந்த கலாச்சாரம் சம்பிரதாயம் அருமை பெருமை எல்லாம் இளைஞர் மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும், அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி லதா அவர்கள் எடுக்கிற எல்லா முயற்சியும் அந்த ஆண்டவன் அருளால வெற்றி அடைய வேண்டும் என்று நான் ஆண்டவனை வேண்டுகிறேன். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.